World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சஸ்டெக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையம் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் நாலாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம 1300 ரூபா கட்டணத்தில் சிறப்பு வகுப்புகள் வந்து நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த 2025வது வருஷம் நம்ம என்ன பிளான் பண்ணோன்னா, ஒவ்வொரு மாதமும் வந்து ஒரு பர்டிகுலர் லக்னத்திலையும் ராசியிலையும் பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் வெற்றி அடைவதற்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வகுப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மே மாதம் வந்து சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கிளாஸில் முழுக்க முழுக்க பரிகாரங்களை பற்றி தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஜோதிடம் தெரியாதவர்கள் கூட நீங்கள் சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா ஸோ உங்களுடைய பரிகாரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வகுப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை அப்படியே நீங்கள் கடைபிடிக்கும் போது உங்களுக்கு என்ன மாதிரியான நெகட்டிவான சூழல் இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய சூழல்கள், அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சூழல்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதில் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் படிக்க போகிறோங்கிறத ஒரு அறிமுக வகுப்பாக உங்களுக்கு சில பரிகாரங்களோடு சேர்த்து இந்த வீடியோவில் சில டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ அந்த டிப்ஸ் என்னங்கிறத நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்திருக்காங்கன்னா 12 பாவங்களுக்கு பரிகாரங்கள் எடுக்கணும். ஸோ அது என்ன மாதிரியான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல ஒரு சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு காமனாக பாவங்கள் வந்து ஆதிபத்தியம் வாங்கும். மற்ற லக்னங்களுக்கு இல்லாத சில முக்கியமான யோகங்களும் இந்த லக்னக்காரங்களுக்கு இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பரிகாரம் எடுக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சிம்ம லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 5 கூடையவனாவே வந்து புதன், 2 11 கூடையவனாக வந்து புதன் வருவாங்க. ஏன்னா 2ஆம் அதிபதி புதன், 11ஆம் அதிபதி புதன். அப்போ வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக புதன் வரனால இவங்க என்ன பண்ணி பரிகாரம் பண்ணிக்கணும் பாவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, 2ஆம் இடம் அப்படிங்கிறது பேசுகிறது, 11ஆம் இடம் அப்படிங்கிறத வந்து லாபம் அப்படின்னு சொல்கிறோம். புதன் அப்படின்னாலே வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள், ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள், டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள்னு நம்ம சொல்லலாம். அப்போ என்ன பண்ணணும்னா, படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு சாப்பிடக்கூடிய பொருள் ஏதாவது அடிக்கடி வாங்கி கொடுக்கணும். 11ஆம் இடங்கிறது சாக்ஸ்ன்னு அர்த்தம். அப்போ ஸ்கூல் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஷூ சாக்ஸ் வந்து வாங்கி கொடுக்கணும். இதை ஒருத்தர் பண்ணிக்கிட்டே இருந்தால் சிம்ம லக்னக்காரங்களுக்கு வருமானத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் தொடர்ச்சியாக வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாவங்களை அடிப்படையாக வச்சு பரிகாரம் எடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் சிம்ம லக்னத்துக்கு 6 7 கூடிய ஆதிபத்தியம் பார்த்திங்கன்னா சனி பகவானாக வரார்.
அப்போ சிம்ம லக்னக்காரங்க என்ன பண்ணணும்னா, எப்பயுமே சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு மருத்துவ உதவி பண்ணிக்கிட்டே இருக்கும். கிட்னியில் யாருக்காவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மருத்துவ உதவி பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை, திருமணம் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ நான் 2 பாவங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த மாதிரி மற்ற 12 பாவங்களுக்கு எப்படி பரிகாரம் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வகுப்பில் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். இது வந்து 12 பாவங்களை அடிப்படையாக வைத்து எடுக்கக்கூடிய கான்செப்ட். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வைத்து எப்படி எடுக்கிறது. காலபுருஷ தத்துவம். இப்போ காலபுருஷ தத்துவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்குமே காமனாக மேஷத்தை அடிப்படையாக வச்சு எடுக்கிறது தான் காலபுருஷ தத்துவம். மேஷத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கக்கூடிய அமைப்பு தான் காலபுருஷ தத்துவம். அது சிம்ம லக்னக்காரங்களுக்கு எப்படி செயல்படும் அப்படிங்கிறத பார்த்து அந்த பரிகாரத்தை எடுக்கணும். ஸோ ஒருத்தர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காரு, காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது எப்பயுமே மேஷமாக செயல்படும். அப்போ சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சகமாக வரும். அது காலபுருஷத்துக்கு 8வது இடமா வரும். அப்போ இதுக்கு பரிகாரம் என்னென்னா, துப்புரவு தொழிலாளர்களுக்கு வஸ்திரதானம் பண்ணிக்கிட்டே இருந்தால் சிம்ம லக்னக்காரங்க சீக்கிரமாக வீடு கட்டிடலாம். துப்புரவு தொழிலாளர்களுக்கு வஸ்திரதானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியில் பிறந்தவங்க வந்து துப்புரவு தொழிலாளர்களுக்கு வந்து வஸ்திரதானம் பண்ணிக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு சீக்கிரமாக ஏற்பட்டுரும். இந்த மாதிரி காலபுருஷ தத்துவ அடிப்படையிலையும் பரிகாரம் பண்ணலாம். அதே மாதிரி சிம்ம லக்னக்காரங்க வந்து வெளிநாடு போக முயற்சி பண்ணுறாங்க, அவங்களுக்கு விசா கிடைக்காம தள்ளி போயிட்டே இருக்குது. அது காலபுருஷத்துக்கு 4வது வீடாக வருது. அப்போ இதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கட்டிட தொழிலாளர்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்கணும். ஸோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு இந்த விசா ப்ராசஸ் வந்து கிளியர் ஆயிரும், வெளிநாடு போகக்கூடிய சூழல் உடனே கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சும் நம்ம பரிகாரம் எடுக்கலாம். இது வந்து ரெண்டாவது மெத்தட். அடுத்தது மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்து எடுப்பது. நட்சத்திரங்களை அடிப்படையாக வச்சு நிறையா மெத்தட்ஸில் பரிகாரம் எடுக்கலாம். நட்சத்திரங்களை அடிப்படையாக வச்சு நிறையா மெத்தட்ஸில் வந்து நம்ம பரிகாரம் எடுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிம்மம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ம லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த லக்னம் செயல்படுறதுக்கு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் அப்படிங்கிறத எடுக்கணும்.
அப்போ சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் என்ன அப்படின்னா பூரம். மகம், பூரம், உத்திரம் வந்து இதில் செயல்படும். அதில் நடு நட்சத்திரம் வந்து பூரம். அப்போ இதுக்கு பரிகாரமாக என்ன செய்யணும் அப்படின்னா லெமன் சாதம் அடிக்கடி டொனேட் பண்ணிகிட்டே இருக்கணும். சிம்ம லக்னத்தில் யார் பிறந்தாலும் உங்களுக்கு நட்சத்திர ரீதியாக பரிகாரம் பார்த்திங்கன்னா லெமன் சாதம் டொனேட் பண்ணுங்கள் மாதம் மாதம் பூரத்தில். அப்போ உங்கள் லக்னம் சிறப்பாக செயல்பட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். இது ஒரு கான்செப்ட். இதே மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையணும்னா 3ஆம் பாவம் மற்றும் 11ஆம் பாவம், லக்னத்திற்கு 3ஆம் பாவம் மற்றும் 11ஆம் பாவத்தில் உள்ள நடு நட்சத்திரத்தை இயக்கலாம். சிம்மத்துக்கு 3ஆம் பாவம் வந்து துலாம், அதில் வரக்கூடிய நடு நட்சத்திரம் சுவாதி. சிம்மத்துக்கு 11ஆம் பாவம் வந்து மிதுனம். ஸோ மிதுனத்தில் நடு நட்சத்திரமாக வரக்கூடியது பார்த்திங்கன்னா திருவாதிரை. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா இவங்க சுவாதி நட்சத்திரத்தில் தேன் தானம் செய்ய வேண்டும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் வாழைப்பழம் தானம் செய்ய வேண்டும். இதை செஞ்சுட்டு வந்தாலே அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே, அவங்க போடுற எஃபோர்ட்ஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். இந்த 3 11ஆம் பாவத்துக்கு அந்த மாதிரி ஒரு வலிமை இருக்குது. அப்போ அந்த லக்னத்திலிருந்து 3 11ஆம் பாவத்தை இயக்கணும், அதில் உள்ள நடு நட்சத்திரத்தை இயக்கணும். ஸோ இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் இதே மாதிரி இன்னொரு 4-5 பரிகாரங்கள் நட்சத்திரத்துக்கே இருக்குது. இதெல்லாம் வகுப்பில் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்லிக் கொடுப்பேன். ஓகே, அடுத்தது வந்து பஞ்சபூதத்தை அடிப்படையாக வச்சு எப்படி எடுக்கிறது. சிம்மம் வந்து பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. சரிங்களா? சிம்மம் வந்து சிம்மராசி வந்து பஞ்சபூத தத்துவத்தில் என்ன தத்துவம்? நெருப்பு தத்துவம். அப்போ இதுக்கு பரிகாரமாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க கோயிலுக்கு போனால் கம்பல்சரி விளக்கு போட்டுட்டு வரணும். கம்பல்சரி விளக்கு போடுங்க. எங்கேயாவது ஹோமங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஹோமத்துக்கு வந்து என்ன பண்ணணும், ஏதாவது பண உதவி செய்யுங்க. தானியங்கள் வாங்கி கொடுக்கறது, அல்லது ஹோமத்துக்கு வந்து ஏதாவது ஸ்பான்சர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணலாம். ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு உங்கள் சார்பாக நீங்கள் இபி பில் வந்து கட்டுங்க. இந்த மாதிரி நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக இயங்கக்கூடிய ஒரு ராசியாக சிம்ம ராசி இருக்கிறனால சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது வந்து பஞ்சபூத தத்துவத்தை வைத்து எடுக்கிறது. அடுத்தது தர்மம், அறம், காமம், மோட்ச வீடுகளில் பார்க்கும்போது சிம்மம் அப்படிங்கிறது தர்ம வீட்டை குறிக்கும். சிம்மம் பார்த்திங்கன்னா தர்ம வீடாக வருது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தானம் நிறையா செய்ய வேண்டும். தான தர்மங்களை நிறையா செய்யணும். ஏன்னா சிம்மம் வந்து தர்ம ராசியாக வரனால நம்ம தானம் நிறையா செய்ய வேண்டும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக குழந்தைகளுக்கு நிறையா தான தர்மங்கள் பண்ணணும்.
அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு நிறையா டொனேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு நிறையா செய்யணும். இதை செஞ்சுட்டு வந்தாலே அவங்களுக்கு தர்மம் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து சிம்ம லக்னத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சூட்சமும் இதில் இருக்குது. ஏன்னா இது தர்ம வீடு அப்படிங்கிறனால. ஓகே, அடுத்தது வந்து கர்ம பதிவு மூலிமா எப்படி பரிகாரம் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிம்மம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியனுடைய வீடு. சூரியன் பிறந்த நட்சத்திரம் வந்து அஸ்தம். இந்த அஸ்தத்தோட கர்மப்பதிவு குரு. அப்போ சிம்மம் வந்து இயற்கையாக எந்த கர்மப்பதிவு கீழே இயங்குதுன்னா குருவோட கர்மப்பதிவு கீழே இயங்குது. அப்போ சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவங்க குருமார்களுக்கு நீங்கள் நிறையா உதவி பண்ணாலே உங்களுடைய கர்மா கிளியர் ஆகும். அதே மாதிரி கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய அர்ச்சகர்கள் அவங்களுக்கு அடிக்கடி வந்து பொருள் உதவி, பண உதவி, ஸோ இந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தாலும் உங்களுடைய கர்மா வந்து கிளியர் ஆகும். அப்போ டிஎன்ஏ அடிப்படையில் சிம்மம் அப்படிங்கிறது என்ன மாதிரி கர்ம பதிவை சுமந்துட்டுருக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு பாவமும் என்ன மாதிரியான கர்ம பதிவில் இருக்குங்கிறத அடிப்படையாக வச்சு நாம் இதுக்கான பரிகாரங்களை வந்து எடுக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து தாந்திரிக பரிகாரம். ஸோ தாந்திரிக பரிகாரமாக நம்ம பார்க்கும்போது சிம்மத்துக்கு என்ன மாதிரி தாந்திரிக பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு எடுத்திங்கன்னா, சிம்மம் அப்படிங்கிறது வந்து அரசாங்க வீடு. சிம்மம் அப்படிங்கிறது அரசாங்க வீடு. அதே மாதிரி அதனுடைய சின்னம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சிம்பிள், சரிங்களா? அசோக சக்கரம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல சக்ஸஸான ஒரு நிலைமைக்கு வரணும்னா அசோக சக்கரம் சின்னம் இருக்கக்கூடிய ஒரு பொம்மையோ ஒரு ஃபோட்டோவையோ உங்கள் வீட்டில் ஒட்டி வைங்க, அல்லது உங்கள் பாக்கெட்டில் எப்பயுமே வச்சுக்கோங்க. இதை அடிக்கடி பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள், ரிசல்ட் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதை வந்து தாந்திரிக பரிகாரமாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது வாழ்வியல் பரிகாரம். வாழ்வியல் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதில் நிறையா பரிகாரங்கள் இருக்குது. பட் வாழ்வியல் பரிகாரமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவங்க ஜோதிடத்தின் மேலே கொஞ்சம் ஆர்வம் காமிச்சு ஜோதிடம் கற்றுக்கிறது அல்லது ஜோதிடர்களை போய் அடிக்கடி சந்திக்கிறது, ஜோதிடத்தை அடிப்படையாக வைத்து எந்த ஒரு முடிவும் எடுத்தாலே லைஃப்பில் பெரிய சக்ஸஸ் ஆகலாம். ஏன்னா அது காலபுருஷத்துடைய 5வது வீடு, 5ஆம் வீடுங்கிறது ஜோதிடத்தை குறிக்கும். அப்போ ஜோதிடம் படிக்கிறதையே உங்கள் வாழ்வியலாக மாற்றிக்கணும். அந்த மாதிரி வாழ்வியல் பரிகாரமாக ஜோதிடம் படிக்கிறதே ஒரு பரிகாரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு கலை சார்ந்த வீடு. அப்போ என்ன சொல்லலாம், சினிமா போன்ற விஷயங்கள் அதிகம் ஆர்வம் காமிக்கிறது, சினிமா தேட்டர் போகிறது, சினிமா அதிகமாக பார்க்குறது, இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலே உங்களுக்கு அது வாழ்வியலில் இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான அமைப்புக்கு நீங்கள் வர முடியும். இதை வாழ்வியல் பரிகாரமாக வந்து சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, அடுத்தது ரிவர்ஸ் பரிகாரமாக என்ன பண்ணலாம்? அடுத்து வந்து ரிவர்ஸ் பரிகாரம். ரிவர்ஸ் பரிகாரமாக சிம்ம லக்னக்காரங்களோ சிம்ம ராசிக்காரங்களோ என்ன பண்ணலான்னா, பொதுவாக அந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 5, 8 ஆதிபத்தியம் உங்களுக்கு வந்து குருவாக வரார். சிம்ம லக்னக்காரங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் வாங்குது? 5, 8 ஆதிபத்தியம் குருவாக வரார். 6, 7 ஆதிபத்தியமாக சனி வருவார். ஸோ இந்த ஆதிபத்தியம் என்ன பண்ணணும்னா சில நெகட்டிவான விஷயங்களை கொடுக்கும். இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரிவர்ஸ் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா, இந்த குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய நாப்கின் இதை அடிக்கடி கட் பண்ணி போடுங்க. வியாழக்கிழமை குரு வரையில் நாப்கின் கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாம் அதிலே கிளியர் ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் பரிகாரங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது சனியோட அமைப்பு உங்களுக்கு வரனால நீங்கள் வந்து செப்பல் வந்து கட் பண்ணி போடலாம். ஒரு ப்ளூ கலரில் செப்பல் வாங்கி கட் பண்ணி போடுங்க. அப்படி கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு அது ரிவர்ஸ் பரிகாரமாக அமைஞ்சிரும். அப்போ நோயினால் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு பெருசாக பாதிக்கப்படாது. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புகளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, அதுவும் செப்பல் யாருடைய செப்பலை கட் பண்ணி போடணுன்னா சிம்ம லக்னக்காரங்க அவங்க பெண்களாக இருந்தால் ஹஸ்பண்ட் யூஸ் பண்ண செப்பலை கட் பண்ணி போடுங்க. அதே வந்து ஆண்களாக இருந்தால் ஒய்ஃப் யூஸ் பண்ண செப்பலை கட் பண்ணி போடணும். ஏன்னா 6 7ங்கிறனால 7ஆம் இடங்கிறது வந்து கணவன் மனைவியை குறிக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த கான்செப்டை வந்து அப்ளை பண்ணி ரிவர்ஸ் பரிகாரம் பண்ணிங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா கோயில் பரிகாரம். இப்போ கோயில் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு ஸ்ட்ராங்காக பண்ணணும். பெருமாள் வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றியை வந்து சிம்ம லக்னக்காரங்க அடைய முடியும். குறிப்பாக திவ்ய தேசங்கள் பெருமாள், திவ்ய தேச கோயில்களை வழிபாடு பண்ணுறது ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி சிம்ம லக்னக்காரங்களுக்கும் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கும் என்னென்ன மாதிரியான பெருமாள் வழிபாடுகள் பண்ணணும், அதில் ஏதாவது விதிவிலக்குகள் இருக்காங்கிறத வகுப்பில் டீட்டெயிலாக நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து தான தர்மம். தான தர்மம் வந்து இயற்கையாகவே பண்ணி தான் ஆகணும். அதில் ஸ்பெசிஃபிக்காக என்ன மாதிரியான தான தர்மங்கள் வந்து பண்ணலாம், அது வந்து ஒவ்வொரு தத்துவ ரீதியாக பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து வருமானம் வேணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் வருமானத்துக்கான ஒரு அமைப்பு வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் பாவமாக வரும். அது கன்னி வீடாக வருது. அது வந்து கன்னி வீடாக வருது. அதை வந்து நில தத்துவத்தில் வருது. அப்போ என்ன பண்ணலான்னா, நீங்கள் தானம் தர்மமாக என்ன பண்ணலாம், நிறைய நிலம் வச்சுருக்கீங்கன்னா நிலம் யாருக்காவது எழுதி வைக்கலாம், பெரிய பரிகாரமாக பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா. அல்லது கோயிலுடைய திருப்பணிக்கு நீங்கள் கட்டுமான பொருள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இல்லை யாராவது ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்டுமான பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. ஒரு மூட்டை சிமெண்ட் கூட வாங்கி கொடுங்க, அது கூட உங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கும். அப்போ தான தர்மம் பண்ணுறதுல கூட ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வருமானம் வரணுன்னா கட்டுமான பொருளை வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கணும்னு இருக்கோ, நடக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதற்குண்டான பரிகாரத்தை நீங்கள் பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி லாஜிக்கை யூஸ் பண்ணியும் பரிகாரம் பண்ணலாம். ஓகே, அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா தியாகம் செய்யும் பரிகாரம். தியாகம் செய்யும் பரிகாரம். ஸோ இந்த தியாகம் செய்யும் பரிகாரத்தில் உங்களுக்கு எந்த கிரகம் வந்து வீக்காக இருக்கோ அதுக்கான தியாகம் செய்ய சொல்லுவோம். பட் பொதுவாக என்ன மாதிரி தியாகம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிம்மலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 3, 10 கூடியவன் சுக்கிரனாக வராங்க. அப்போ தொழில் வெற்றி அடையணும் அப்படின்னா நகை அணிவது அது வந்து வேண்டாம். அதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், தியாகம் செய்யணும். நகை அணிவது வேண்டாம். சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவங்க அதிகமாக நகை போட்டிங்கன்னா தொழிலில் வளர்ச்சி குறைஞ்சிரும். அந்த மாதிரி அமைப்பை எடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறையா கிடைக்கணும் அப்படின்னா நல்ல ஆடம்பர ஆடையை வேண்டாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் நல்லா வேணும் அப்படின்னா ஆடம்பர ஆடை உடுத்த வேண்டாம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கான்செப்டுக்குமே எந்த மாதிரி விஷயங்களை தியாகம் பண்ணலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம வகுப்பில் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறையா பரிகாரங்கள் வந்து சிம்மலக்கணக்காரங்களுக்கு ஒரு 15க்கும் மேற்பட்ட தலைப்புகளில் உங்களுக்கு வந்து வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி சிம்மலக்கணக்காரங்க என்ன மாதிரியான தசாபுத்தியில் ரொம்ப கவனமாக இருக்கணும், அப்போ அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணிக்கணும். அதேமாதிரி சிம்ம லக்னக்காரங்களுக்கு கோச்சாரத்தில் கிரகங்கள் எங்கே போனால் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஸோ அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணுங்கிறதையும் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதெல்லாம் வகுப்பில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பேன். இந்த மாதிரி சில முக்கியமான டிப்ஸும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது யாரெல்லாம் சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்களோ அது மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் சிம்மத்தில் பிறந்திருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம், இல்லை நீங்களே சிம்ம லக்னம் சிம்ம ராசியாக இருக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த வகுப்பு தேவைப்படுதோ அவங்களாம் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி படிச்சுக்கலாம். ஜோதிடர்களாக இருக்கிறவங்க எல்லா லக்னமும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் பரிகாரங்களை வந்து மிக அழகாக கொடுக்க முடியும். இது கிரக வலிமையே பார்க்காம வெறும் பரிகாரங்கள் மட்டும் கற்றுக்க போகிறீங்க. இதில் ஒரு 15 வகையாக பரிகாரம் கற்றுக்கிறீங்கன்னா இதில் அட்லீஸ்ட் ஒரு 5 வகையான பரிகாரம் செஞ்சாலே அவங்களுக்கு ஒரு பெரிய நல்ல மாற்றங்கள் நடைபெறும். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இந்த வகுப்பு நடைபெற போகுது. காலைல 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் 4 மணி நேரம் நடக்கும். இதற்கான கட்டணம் 1300 ரூபாய். பழைய மாணவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் அதுக்கப்புறம் மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. இந்த வீடியோ பார்க்குறவங்க விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 200 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. உங்கள் எல்லாரையும் இந்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.